வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? பார்த்துடா, நடு ரோட்டில் சைக்கிள் வச்சு ஓரத்தில் போடு, ஓரத்தில் போயிடு, பைக் வந்துட்டு போகுது, ஓரம் போ, ஓரம் போ, செயின் போடு. பா பத்தியா சொன்னேன்ல, பசங்க நடு ரோட்டில் சைக்கிள் விட்டுட்டு இருக்காங்க. இங்கே ஸ்பீடாக போவாங்க. சாப்பிட்டியா? Right, okay. என்ன சண்டே ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் இன்றைக்கி? நம்ம வீட்டில் இன்றைக்கி மும்முரமாக செஞ்சுட்டு இருக்காங்க. சிக்கன், எனக்கு பிடிச்ச சிக்கன், அவங்களுக்கு பிடிச்ச நெத்திலி மீன் குழம்பு. இன்றைக்கி சிக்கன் நாங்கள் வாங்கினோம். அதான் சொன்னேன் இல்லையா, காலையில் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் டைம் வந்து கெட்டு போன சிக்கன் வாங்கியிருந்தோம் இல்லையா, அது ரிட்டர்ன் பண்ணதுக்கு முந்நூற்றி இருபது ரூபா தந்தாங்க. கையிலெல்லாம் தரல, அதே ஆப்பில் போட்டு வச்சுட்டாங்க. மறுபடியும் அதே மாதிரி அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு நிமிஷம், வெளிச்சமாக இருக்கா? Right, okay. அதே மாதிரி அனுப்பிச்சிருந்தாங்க. நம்ம அதில் வாங்கி தான் தொலையணும், வேறு வழி இல்லை, காசாக தர மாட்டாங்க சொல்லிட்டு அரை கிலோ சிக்கனும் மீனும் வாங்கியிருக்காங்க. அதை பண்ணிட்டு இருக்காங்க. நெத்திலி மீன், நெத்திலி மீன் ஒரே நாத்தம், அவங்க நாத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க அவங்க. அதான் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கா மீன் குழம்பு? நல்லா இருக்கா? நீ சாப்பிடு நெத்திலி மீன். நம்மளை சிக்கன் வந்து தொக்கு மாதிரி பண்ண சொன்னேன், சாப்பாட்டில் பேசி சாப்பிட்ற மாதிரி. ஆக்சுவலாக நான் நல்லா பண்ணுவேன், என்னோட ஒய்ஃப் நல்லாவே பண்ணுவாங்க, சூப்பராக பண்ணுவாங்க, நல்லா ட்ரையாக பண்ணுவாங்க. எனக்கு குழம்பு மாதிரி ஊற்றி எடுத்துக்கணும்னு சொன்னேன், அதான் பண்ணிட்டு இருக்காங்க. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் இன்றைக்கி? சிக்கனா, மட்டனா, மீனா? ஒரு சண்டேனால ஒரு ரிலாக்ஸ் இல்லையா? இதை பண்ணிட்டு இருக்கேன். பண்ணி முடிச்ச அப்புறம் காமிக்கிறேன். கீழே போக முடியாது இப்போது, தம்பி போயிருக்கான். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன் ஹவர் ஆகும். கீழே போயிட்டா வரதுக்கு மேலே ஒன் ஹவர் ஆகும். அது சொல்லிட்டு போனேன். சரி, முடிச்சுட்டு கூப்பிட்றியா என்ன? சரி ஓகே, நான் கீழே போயிட்டு வேலை முடிச்சுட்டு வந்துடுறேன். அதான் நான் இங்கே இப்போது சில சமயம் அவன் லுங்கியில் போயிடுவான், அதான் ஒரு பிரச்சனை. இப்போ அதை க்ளீன் பண்ண கொஞ்சம் நேரம் ஆகும், வெயிட் பண்ணுங்க. வெளில போகிறேன். ஓகே ஓகே, அவ்வளோதான், வேலை முடிச்சாச்சு. ஆமாம் முருகா, வயசாச்சு, நல்லா தெரியுது, கால் வச்சு நடக்க முடியல. மாய் எல்லாம் ஆயிடுச்சா?
வாங்க, அது சாப்பாடு மட்டும் வைக்கணும்.
ஓ சரி, சாப்பிட்டு.
டைம் என்ன ஆச்சு பாருங்க.
மணி என்ன ஆகுதுக்கா? மணி பன்னெண்டு தான், அதுக்குள்ள முடிச்சுட்டு இருக்கேன்.
ஆமாம், காலையில் ஒன்றும் சாப்பிடல, பசிக்குது.
என்னென்ன செஞ்சுருக்கேன்? குக்கர் என்னது?
இது சிக்கன் அந்த குக்கர்லேருந்து இந்த குக்கருக்கு மாற்றிருக்கேன், எடுத்து வச்சிருக்கேன்.
ஓ பாத்திரத்தில் வேறு பாத்திரம்.
ஏன் இல்லை, இது சாப்பாடு வைக்கணும் அதில், அதனால்.
ஓ சரி ஓகே, இது இது ஓப்பன் பண்ணு.
இது ஆவலியா?
இன்னும் ஆகல.
நல்லா அது என்னடா இது தாளிக்க மாதிரி இல்லைன்னு பார்க்க. ரைட் ஓகே.
தாளிக்கணும்.
இது
மீன் குழம்பு.
நெத்திலி மீன் குழம்பு, மாங்காய் போட்டு நெத்திலி மீன் குழம்பு இல்லை, பார்க்கறது செம்மையாக இருக்குது.
ஆமாங்க.
Right okay. ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் எல்லாம் முடிச்சிட்டாங்க. சாப்பாடு மட்டும்தான் வைக்கணும், ரசத்தை தாளிக்கணும். இனி நம்ம வீட்டில் இதான் சமையல். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
என்னது பாவம், வாங்க சாப்பிட்லாம் வாங்க சாப்பிடலாம் கூப்பிட்றத தவிர யாரும் வர்றதில்லை.
சாப்பாடு.
கஷ்டம். வாங்க, நான் உண்மையாக சொல்கிறேன், வாங்க. நம்ம இல்லை எவ்வளோ டேஸ்ட்டு மட்டும் பண்ணி பாருங்கள். நம்ம ஆடி இன்றைக்கி தான் நம்மளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு. ஆனால் கீழே கொஞ்சம் வேலை ஆகிடுச்சு. எல்லா வேலையும் அவங்க பார்த்தோம். மருமகன் வந்து குழந்தைக்கு தடுப்பூசி போடுறதுக்கோசரம் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அவர் இன்னைக்கு திங்களா செவ்வாய் புதன் வியாழக்கிழமை, புதன்கிழமை வியாழக்கிழமை வருவாங்க. பேரை நாம செம போர் அடிக்குது. கூடயே அவன் கூடயே இருந்துட்டு ஜாலியாக பழகிட்டு போர் அடிக்குதுல்ல. பேர நாம அவன் தான் என்ன ஒரே கலாட்டாவாக இருக்கும், ஒரே கலாட்டா என்கிட்ட நல்லா வருவான். கஷ்டமாக இருக்குது. ம் அப்புறம் நீங்களும் சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. நான் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஒரு கொஞ்சம் சின்ன வீடியோ தான். பின்னாடி தான் டான்ஸ் ஆடுற வீடியோலாம் கொஞ்சம் கொஞ்சம் ஜாயின் பண்ணி போடுறேன். ராமராஜன் சாரை பார்த்தது, ஸ்டேஜில் டான்ஸ் ஆனது, பழைய வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு விட்றேன். அது எட்டு நிமிஷம் வர மாதிரி பார்த்துங்க. Okay, thank you.
என் பங்கு என் ராஜா.
வணக்கம். இன்னைக்கு ராமராஜன் சார் பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எப்படி சொல்கிறது இல்லை, பல ஆண்டுகள் கனவு எனக்கு. நம்ம ஒரு நல்ல ஒரு படம் இருப்பேன், சின்ன பையன் அப்போ தான் உங்களை பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம்.
வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து. நீ நல்லா நல்லா வாழ்த்து.
உங்களை கற்றுக்க முடிச்சு sir. Thank you sir.
அப்புறம் யாரும் டிஆர் மாதிரியே
சாருக்கு ஒரு சின்ன மரியாதை sir. Thank you sir.
Okay.
சார் ஒரு சின்ன ஹெல்ப் சார். என் தம்பி பேர் சூரி. ஹாய் சூரி, நல்லா இருக்கியான்னு கேட்டேன் சார்.
சூரி.
சூரி நல்லா இருக்கியா?
ஆ ஹாய் சூரி, நல்லா இருக்கியாப்பா? உன்னை பற்றி உங்கள் அப்பா சொன்னார்.
Thank you sir.
பிரதர். ஆ ஆ ஆமாம் ஆமாம், உங்களை பற்றி அண்ணன் சொன்னார்.
Brother நடக்கணும். ம்
கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் பரவாயில்ல. போ, இங்கே வர்றேன்னு சொன்னோடனே நீ பால்காரன் பாட்டு பாடி பாடி அந்த மாதிரி இங்கே போய் கேட்டு சாப்பிட சந்தோஷம். உடம்பு பார்த்துக்கப்பா. என் காட் is grace.
நன்றி சார், நன்றி சார். சார் உங்கள் ஞாபகமாக உங்கள் கிட்ட இருந்து ஒரு பத்து ரூபா மட்டும் நான் எடுத்துக்கிறேன் சார். எடுத்துக்கிட்டுங்களா?
எடுத்துருக்கேன்.
ஆ ஆமாம் சார். நீங்கள் சார் கை பிடிச்சிருங்க சார். இப்போ கை எடுங்க சார். என்கிட்ட எதுவுமே இல்லை சார். ஓகே சார், ஒன்றும் இல்லை சார். லைட்டாக உதறுங்க சார்.
ம்
பாருங்க, லைட்டாக இப்படி ஷேக் பண்ணுங்க சார். கோச்சிக்காதீங்க சார். ஓகே சார், இங்கே பாருங்கள் சார். நீங்கள் பத்து ரூபா மட்டும் எடுத்துக்கோங்க சார். இது உங்கள் ஞாபகமாக நான் வச்சுக்கிறேன் சார். சின்ன சின்ன மேஜிக்கெல்லாம் பண்ணுங்க.
அப்படியா? சந்தோஷம்.
Thank you, ரொம்ப சந்தோஷம். இந்த மேஜிக்கை சார்கிட்ட பண்ணி காமிச்சு ரொம்ப சந்தோஷம் சார்.
ஓகே, நல்லா இருக்கும்.
ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க சார்.
ஆ சரி
என் தம்பி வர சொல்லிக்கிறான். ராமச்சந்திரன் சார் வீடு வாங்கோ வாங்கோ, பேச்சு வராது அவங்களுக்கு. கண்டிப்பாக வாங்க சார்.
சரி, ஓகே, கண்டிப்பாக வரேன். Thank you.
Okay, ரொம்ப ரொம்ப thanks. என்னோட பேரனுக்கு விஷ் பண்ண அனைவருக்கும் மிக மிக நன்றி. இப்போ சாப்பிட போகிறோம். இந்த சாப்பாடு சாம்பார் பார்த்துருங்க, வெரைட்டிஸ் அப்படியே காமி.
ம்.
வாங்க சாப்பிடலாம். அப்படியே சூரிய காமிச்சு சாப்பிட்றது. சூரிய
இங்கே சாம்பார்.
ஓகே பாய் சூரிய.
அப்பளம்.
வாங்க வாங்க சாப்பாடு வாங்க
மனம் போல் மாங்கல்யம் மாதிரி மனம் போல்.
ஆ ஆ சரி, ஓகே.
சாப்பாட்டை வாங்க.
ஆ
எனக்கு மூணு மணிக்கு மூணு அப்படி நிற்கிறது.
ம்.
நாளை காலைனா
மணி ரெண்டரை வரைக்கும் தரேன்.
சேம் சாப்பிட்டு சேம்.
விக்கி, நீ சாப்பிடியா? சாப்பிடு. கூட்டெல்லாம் பக்கத்தில் வச்சுக்கோ. என்ன சாப்பிடு வான்னு கூப்பிட்டியா? சாப்பிட கூப்பிட்டியா வான்ட்டு.
வாங்க
வடை கொடு, வடை கொடு, வடை கொடு, வடை கொடு. ஆ.
வாங்க.
இது என்னது? போண்டா?
வடை வடை வடை
ஏய் ஏய் போ போண்டா பக்கடா.
வடை.
ம்
ஆ.
சரி, சாப்பிடு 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 சாப்பிடு. My Rambi my, உன்னை பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு. இல்லை உன்னை பார்க்க வந்தாங்களா, பேர் வைக்கிறதுக்கு வந்தாங்களா? விக்கி பிள்ளை பேர், அப்புறம் உன்னை இல்லை உன்னையும் பார்க்க வந்திருக்கேன், அப்புறம் சூரி. பட்டு சாரெல்லாம் வந்து சூரிய வீடியோ கண்டினியூஸாக பார்க்குறவரு. நீங்கள் கண்டினியூவாக பார்க்குறீங்களா சூரிய? இது சூர்யா பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூரிய உன்னை பிடிக்குமா? அவங்க வீட்டுக்கு போயிடுறியா? போயிடுறியா?
வாங்க.
அதாவது என்ன சொல்லுவாங்க, எல்லாரையும் பிடிக்கும் சூரி.